ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி பண்ணுவோம். அதுக்கு கால் கிலோ காலிஃப்ளவர் எடுத்து நல்லா பொடிசாக நறுக்கி சுடுதண்ணியில் போட்டு உப்பு மஞ்சள் போட்டு இறக்கி வச்சுருக்கு. இதை நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போது கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல்லாரியை பொடிசாக நறுக்கியிருக்கு. அதை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ மூணு தக்காளியை பிசைஞ்சு வச்சுருக்கு. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். தக்காளி வதங்கையிலேயே மசால் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சில்லி பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா. இது நல்லா தக்காளியோடு நல்லா மசால் வதங்கட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச காலிஃப்ளவரை உள்ளே போட்டுடலாம். இப்போது அதுக்கு தேவையான உப்பு, அந்த காலிஃப்ளவர் வேகிற வரைக்கும் அது கரெக்டாக அது முங்குற லெவலுக்கு தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி இறக்க போகிற டயத்தில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். காரத்தை நல்லா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது குழந்தைகளுக்கு லஞ்சு ரசம், கீரை, தயிர் சாதம், காலிஃப்ளவர் கிரேவி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடட்டும் பிள்ளைய அப்படின்ட்டு ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கு. ஸ்நாக்ஸு ஆப்பிள் வச்சு ரெடி பண்ணியாச்சு.